ஹலோ வணக்கம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் எங்கே நிற்கிறேன் என்றால், யூரோப்பில் இத்தாலி என்ற நாட்டில் நாப்போலி என்ற இடத்துல நிற்கிறேன். இந்த இடம் பார்த்தீங்கன்னா இது ஒரு சந்தை, அதாவது திருட்டு பொருட்களும் பாவித்த பொருட்களும் விற்கப்படுற சந்தை. சரி, அப்படி இங்கே என்னென்ன திருட்டு பொருட்களும் என்னென்ன பாவித்த பொருட்களும் விற்கிறாங்களான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா பாவிச்ச கோட், அதாவது குளிருக்கு போடுற ஜாக்கெட்ஸ் அண்ட் ஷூஸ், பாவிச்ச லக்கேஜ் எல்லாம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிராண்ட், நல்ல பிராண்ட் ஷூ மாதிரியே இருக்கிற டூப்ளிகேட். இதுன்ற ப்ரைஸ் வந்து மேலே போட்டிருக்கேன்னு பாருங்கள், என்ன விலை சொன்னவங்களன்னு சொல்லி. இதெல்லாம் வந்து இதெல்லாம் கிட்டத்தட்ட கொஞ்சம் புதுசாக இருக்குது. புதுசாக பொருட்கள்லாம் நானா குவாலிட்டி இல்லை. இந்தியாவில் அப்படியே வந்தீங்கன்றால் பார்த்தீங்களென்றால் இந்த இதெல்லாம் வந்து ஒரிஜினல் பிராண்ட் உடுப்பு மாதிரியே இருக்கும். ஆனால் எல்லாமே ஃபேக், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இதில் குவிச்சு விட்ருக்காங்க பாருங்கள். இந்த ஷூ எல்லாம் வந்து ஒரிஜினல் பிராண்ட், இதெல்லாம் ஒரிஜினல் பிராண்ட், ஆனால் யூஸ்ட், பாவிச்சது. இதெல்லாமே கிட்டத்தட்ட முப்பது யூரோ நாற்பது யூரோ வரும் ஒரு சோடியா.
இந்த இந்த ஷூ வந்து ஒரிஜினல்னு சொன்னவங்க, ஆனால் இது வந்து ஒரிஜினல் ஷூ மாதிரி எனக்கு தெரியலை. எழுபது ரூபா எழுபது யூரோ வந்து விலை சொன்னவங்க. இதில் இந்தியன் ருப்பீஸும் ஸ்ரீலங்கன் ருப்பீஸும் கன்வெர்ட் பண்ணி மேலே போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். அங்கால பார்த்தோமென்றால் இது வந்து பாவிச்ச மணிக்கூடுகள். இதில் ஒன்று ரெண்டு புதுசும் இருக்குது. இதெல்லாம் விலை நார்மலாக ரெண்டு யூரோ, மூன்று யூரோ, அஞ்சு யூரோலேருந்து பத்து யூரோ வரைக்கும் இருக்குது விலை. இது பாவிச்ச ஷூக்கள், பழைய கண்ணாடிகள். அங்கால பார்த்தீங்களென்றால் பாவிச்ச உடுப்புகள், மற்றது ஃபோன் சார்ஜர் வயர்கள் அண்டு ஜீன்ஸ் எல்லாம் விற்கிறாங்க. இந்த ஜீன்ஸ் எல்லாம் நார்மலாக அஞ்சு யூரோ தான்.
அப்படியே இங்கால போய் பார்த்தோம்னா என்ன இருக்குன்னு சொல்லி இங்காலையும் அப்படி தான். கூடுதலாக இந்த ஏரியாவில் வந்து shoe, second second hand shoe, அதாவது பாவிச்ச ஷூக்களை தான் அதிகமாக போட்டு விற்கிறாங்க. அதோட சின்ன சின்ன பொருட்கள், அல அலங்கார பொருட்கள். இது வந்து ஆடைகள், அதாவது இது ரெண்டு யூரோ தான். எதை எடுத்தாலும் ரெண்டு யூரோன்னு தான் சொன்னவேல். அப்படியே இங்கால பார்த்தோம்னு சொன்னால் இந்த ரோட்டு ஃபுல்லாகவே ரெண்டு சைட்டும் வந்து கடையெல்லாம் இந்த இந்த மாதிரி கடைகள், ஷூக்கள், மற்றது குளிர் ஆடைகள், ஹேண்ட்பேக்ஸு அந்த மாதிரி தான். வேறு என்ன வச்சுருக்காங்களேன்னு வாங்க பார்க்கலாம் தொடர்ந்து.
இது என்னது? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் சார்ஜர்கள், ஃபோன் சார்ஜர்ஸ் அண்ட் கேபிள்கள், ஃபோன் அக்சசரிஸ் தான் இது வந்து. இங்கால அதை மாதிரி தான் வழமையான உடுப்புகள், இங்காலையும் உடுப்புகள், jackets, jeans, shoes. Shoes shoes வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி யூஸ்ட் தான் எல்லாமே. இங்கால ஹெட்ஃபோன் வச்சுருக்காங்க. இது ஃபோனுக்குரிய அக்சசரிஸ். அண்டு சின்ன பிள்ளைகள் விளையாடுற பொம்மையை கூட திருடி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபோனுகள். இது சட்டிவானை சட்டிவானையும் வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏரியாவே கவர் பண்ணி இந்த மாதிரி கடை வச்சுருக்காங்க. ஷூஸ் எல்லாம் நல்ல குவாலிட்டியான ஷூக்கள். இங்கே இதில் வந்து புது ஷூவும் இருக்குது, நல்ல பிராண்டான புது ஷூவும் இருக்குது, அதே பிராண்டில் பழைய ஷூவும் இருக்குது. ஒவ்வொரு ஒரு விலை சொல்லுவாங்க. இப்போ நார்மலாக புது ஷூ எடுத்துக்கொண்டோம்னா நூற்றி நாற்பது நூற்றி நாற்பது யூரோ அதன் ஒரிஜினல் ப்ரைஸ் சொல்லுவாங்க, உண்மையான ப்ரைஸ் நல்ல ஷூ. அதே செகண்ட் ஹேண்ட் ஷூ எடுத்தோம்னா வந்து நார்மலாக ஒரு அறுபது யூரோக்குள்ளே வாங்கலாம். செகண்ட் பாவிச்ச ஷூ வந்து நல்ல பிராண்டான ஷூ. மோஸ்ட்லி ஷூ தான். ஆக்கள் உடுப்பை கழுவி கொடியில் போட்டிருந்தா அதை களவெடுத்துட்டு வந்துடுவாங்க இங்கே விற்கிறதுக்காக. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேமரா உண்டு. எனக்கு இது அப்படியே டோட்டலாக இருக்குன்னு சொன்னவன், டோட்டலாண்டு இல்லை ஃபுல் செட்டும் இருக்குன்னு சொன்னவன், எக்ஸ்ட்ரா லென்ஸும் இருக்குது. அப்படியே வந்து சொன்னவன் தொண்ணூறு யூரோ சொன்னவன். அது இந்தியன் ப்ரைஸுக்கு என்ன விலை, ஸ்ரீலங்கன் ப்ரைஸுக்கு என்ன விலைன்னு கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்கேன்னு நீங்கள் பார்க்கலாம். இந்த ப்ரை இந்த கேமரா என்ன விலைக்கு வாங்கலாமென்று நீங்கள் கமெண்டில் சொல்லுங்க. வீடியோ பார்த்தாக்க நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.